Hi friends, welcome to J S J Jesy spoken English channel. இன்னைக்கு நம்ம வீடியோவில் நம்ம டே டு டே லைஃப்ல யூஸ் பண்ற ஒரு டென் சென்டென்ஸ் தான் பார்க்க போறோம். டென் சென்டென்ஸ்க்கான இங்கிலீஷ் மீனிங் தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அவர்கள் எவ்வளவு நேரம் காத்திருக்கிறார்கள்? இது எப்படி இங்கிலீஷ்ல கேட்கலாம்? How long do they wait? How long do they wait? அவர்கள் எவ்வளவு காலம் வேலை செய்கிறார்கள்? அவர்கள் எவ்வளவு காலம் வேலை செய்கிறார்கள் அப்படின்றதுக்கு இங்கிலீஷ்ல என்ன சொல்லலாம்னு பாத்தீங்கன்னா, how long how long do they work? How long do they work? அவர் எவ்வளவு காலம் காத்திருப்பார்? அவர் எவ்வளவு நேரம் தான் வெயிட் பண்ணுவாரு அப்படின்னு சொல்ற. நீ எவ்வளவு லேட்டா வர, அவர் எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணார் தெரியுமா அப்படின்னு சொல்லுவோம்ல. அவர் எவ்வளவு காலம் காத்திருப்பார் அப்படின்றதுக்கு how long he will wait? How long how long he will wait? Next, எனக்கு உட்புற விளையாட்டு பிடிக்கும். எனக்கு உட்புற விளையாட்டுனா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்றதை இங்கிலீஷ்ல எப்படி சொல்லலாம்னு பாத்தீங்கன்னா, I like the indoor game. I like the indoor game. இந்த இன்டோர் கேம்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். I like indoor game. அவர் அவர் யாருடைய பேனாவை எடுத்தார்? Whose pen whose pen did he take? யாருடைய பேனாவை எடுத்தார் அப்படின்றதுக்கு whose pen did he take? ஆம், எனக்கு இருமல் இருக்கிறது. ஆமா, எனக்கு ரொம்ப உங்களுக்கு இருமல் இருக்குதா அப்படின்னா, ஆமா எனக்கு ரொம்ப இருமலா இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு yes, I have a cough too. I have a cough too. எனக்கு இருமல் இருக்கிறது. எனக்கு எதுவும் வேண்டாம் அப்படின்றதுக்கு I do not want anything. I do not want I do not want anything.
நான் ஒரு விபத்தை சந்தித்தேன். அதை எப்படி இங்கிலீஷ்ல சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, I met with an accident. I met with an accident. நான் போலீஸை அழைப்பேன். நான் போலீஸை கூப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ யாராவது மிரட்டணும்னா அதை எப்படி இங்கிலீஷ்ல சொல்லலாம்னா, I will call the police. I will call the police. நான் போலீஸை கூப்பிடுவேன் அப்படின்றதுக்கு I will call the police. நான் உங்களை எப்பொ அவர் உங்களை எப்பொழுது சந்திப்பார்? அவர் உங்களை எப்போ மீட் பண்றேன்னு சொல்லியிருக்காரு, அவர் எப்போ உங்களை சந்திப்பாரா அப்படின்றதுக்கு when will he meet you? When will he meet you? அவர் உங்களை எப்போ சந்திப்பார் அப்படின்றதுக்கு when will he meet you? Okay friends, இன்னைக்கு நம்ம பார்த்த டென் சென்டென்ஸ்மே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு சேனல் JSJ JESY EDUCATION, அதுல essay writing, letter writing, speech இது மாதிரி வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டு லாங்குவேஜ்லயுமே போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.